தொழிற்சாலை மற்றும் கிடங்குகளுக்கு தேவையான உலகத்தரத்திலான பஃப் கிளேடிங் அண்ட் ரூஃபிங் ஆர்டர்களுக்கு Pioneer Cool Store and Cladding Private Limited. மேலும் விவரங்களுக்கு 9500126500.
Erode மதிமுக மக்களவை உறுப்பினர் கணேசமூர்த்தி வரும் மக்களவைத் தேர்தலில் ஈரோடு தொகுதியை அவருக்கு வழங்காததால் விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றதாக வெளியான செய்தி ஈரோட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 1993ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் கருணாநிதியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக வைகோ தனியாக பிரிந்து மதிமுகவை ஆரம்பித்தார். அப்போது திமுகவின் மாவட்ட செயலாளராக இருந்த கணேசமூர்த்தி வைகோவுடன் இணைந்து பணியாற்றினார். 3 முறை மக்களவை உறுப்பினராகவும் ஒரு முறை மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினராகவும் கணேசமூர்த்தி பதவி வகித்துள்ளார். ஆனால் 2024 மக்களவைத் தேர்தலில் போட்டியிட கணேசமூர்த்திக்கு மதிமுகவில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த முறை ஈரோடு தொகுதியில் திமுக வேட்பாளர் KE Prakash களமிறங்குகிறார். எனவே மதிமுக தலைமையுடன் அவர் மனக்கசப்பில் இருந்ததாக செய்தி வெளியானது. மேலும் தொடர்ந்து அவர் குடும்பத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் காரணமாக அவர் விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஈரோட்டில் இருக்கும் சுதா மருத்துவமனையில் அவசர சிகிச்சைக்காக கணேசமூர்த்தி அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வந்த நிலையில் அவரது உடல்நிலை மேலும் கவலைக்கிடமானது. இதனால் உயிர்காக்கும் கருவிகளுடன் அவர் கோவையில் இருக்கும் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து அறிந்த ஈரோடு திமுக, அதிமுக, காங்கிரஸ் மற்றும் பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மருத்துவமனை முன்பு குவிந்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.